கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாள் பிப்ரவரி மாதம் 3ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தொடக்க நூல் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீர் செய்கிற யாவற்றிலும் கடவுள் உம்முடனே இருக்கிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அபிமெலேக்கு என்கிற அரசர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஒவ்வொரு நாளும் கடவுளோடு நாம் இருப்பது, கடவுள் நம்மோடு இருப்பது, இரண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. கடவுள் எப்பொழுதும் நம்மோடு தான் இருக்கிறார். ஆனால் நாம் கடவுளோடு இருந்தால்தான் கடவுளை நாம் உணர முடியும். ஆனால் நாம் எப்பொழுது கடவுளை நோக்கி செல்லுகிறோமோ, கடவுளை அண்டி செல்லுகிறோமோ, அப்பொழுதுதான் கடவுள் எனக்கென்று என்ன ஆலோசனையை கொடுக்கிறார், அவர் எனக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார், நான் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று எனக்கு கடவுள் அறிவுறுத்துகிறார் என்கிற எல்லா காரியங்களையும் நாம் கடவுளை அண்டி செல்லும் பொழுதுதான் உணரத் தொடங்குவோம், கடவுளை உணரத் தொடங்குவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படி நாம் உணரத் தொடங்கிவிட்டால் போதும், நாம் யாருக்காகெல்லாம் ஜெபிக்கிறோமோ, நாம் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ, நாம் யாரோடு இணைந்து வேலை பார்க்கிறோமோ அவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நாம் வேண்டுதல் செய்கிற எல்லா மன்றாட்டுகளுக்கும் கடவுள் பதில் கொடுத்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே இந்த நாளிலும் கூட கடவுளை நான் எந்த அளவிற்கு அணுகிச் செல்லுகிறேன், கடவுளை அண்டி நான் நிற்கிறேன், கடவுளை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கிறது என்பதை நாம் இன்று உணர்ந்தால் போதும், கடவுளை நாம் அறிய தொடங்கி விடுவோம். அப்படி அறிய தொடங்கி அவருடைய வழி நடத்துதலின்படி, அவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி நீங்கள் ஒவ்வொரு செயலையும் செய்து பாருங்கள். நீங்களே ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். கடவுள் உங்களோடு இருந்து நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் கடவுள் கூட இருக்கிறார் என்பதை உணரத் தொடங்குவீர்கள். ஆமேன். இந்த புதிய நாளிலும் இந்த வார்த்தையை, இறைவாக்கை உங்கள் உள்ளத்திலே பதியுங்கள். நீங்கள் உங்கள் இடத்திலே நான் இன்னும் கடவுளை அண்டி செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதை நீங்கள் உணர்ந்து உங்களை தாழ்த்தி கடவுளின் பாதத்தில் அர்ப்பணித்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆவியானவர் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உணர்த்துவார். அதை அப்படியே நீங்கள் செய்யுங்கள். கடவுளுடைய கரம் உங்களோடு இருக்கும். உங்களுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் கடவுள் கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிய தொடங்குவீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவை, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா எங்களோடு நீர் எப்பொழுதும் இருக்கிறீர் என்பதற்கு நாங்கள் உம்மை ஒவ்வொரு நாளும் அணுகி வருவதற்குரிய பாதைகளை எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி.
இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுள் தாமே எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு தேவையாக இருக்கிறது. நாம் கடவுளை அண்டி செல்லும் பொழுது அவர் எப்பொழுதும் நம்மோடிருந்து செயலாற்றுவதை நாம் உணர முடியும். மற்றவர்களுக்கு கடவுள் நம்மை சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். Thank you.